கரூர் மாரியம்மன் வைகாசி பெருவிழாவை முன்னிட்டு கம்பம் வழங்கும் விழாவில் MLA senthilbalaji, மாவட்ட ஆட்சியர் மற்றும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். 2 கிலோமீட்டர் தூரம் கம்பத்தை ஊர்வலமாக தோளில் சுமந்து சென்றனர். கரூர் மாவட்டத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் ஒன்றான அருள்மிகு கரூர் ஸ்ரீ மாரியம்மன் ஆலயத்தில் வைகாசி பெருவிழாவை முன்னிட்டு இன்று திருவிழா தொடங்கி வரும் ஜூன் 8ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதையொட்டி 3 கொக்குகள் கொண்ட வேப்பமரம் பாரம்பரிய முறையில் வெட்டி எடுக்கப்பட்டு பாலாமால்புரம் பகுதிக்கு கொண்டு செல்லப்பட்டது. பாலாமால்புரத்தில் உள்ள விநாயகர் கோவில் அருகில் கம்பத்திற்கு வேப்பிள்ளை சுற்றப்பட்டு பக்தர்கள் தண்ணீர், பால் ஊற்றி மஞ்சள் குங்குமம் இட்டு வழிபட்டனர். நிகழ்ச்சியில் கரூர் சட்டமன்ற உறுப்பினர் senthilbalaji மற்றும் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் மாரியம்மன் கோவிலுக்கு கம்பம் கொண்டு செல்லும் நிகழ்ச்சியில் கம்பத்திற்கு முன்பாக இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்கள் உற்சாகமாக நடனமாடியவாறு சென்றனர். ஜவஹர் பஜார் கடைவீதி வழியாக கரூர் மாரியம்மன் கோவிலுக்கு கம்பம் கொண்டு செல்லப்பட்டு கோவில் பரம்பரை அறங்காவலரிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதன் பின்னர் கம்பத்திற்கு தீபாராதனை காட்டப்பட்டது. இதையடுத்து பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து கம்பத்தை தரிசனம் செய்தனர். இதில் 200க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். தொடர்ந்து மாரியம்மன் கோவிலில் இருந்து கம்பம் மாலை அமராவதி ஆற்றுக்கு கொண்டு செல்லப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அமராவதி ஆற்றிலிருந்து கருப்பாயி கோவில் தெரு, ஜவஹர் பசார் கடைவீதி வழியாக மாரியம்மன் கோவிலுக்கு எடுத்து செல்லப்பட்டு கரூர் மாரியம்மன் கோவிலில் கம்பம் நடப்பட்டு நாள்தோறும் பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளது.
நமது etamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.